விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். பாம்பிலிருந்து வெளியாகும் விஷம் மனிதர்களை மாத்திரமன்றி அனைத்து உயிர்களையும் கொல்லும் அளவிற்கு கொடூரமானது. பொதுவாக நம்மில் ஒருவரை பாம்பு கடித்தால் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக அருகில் இருக்கின்ற வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சற்று தாமதித்தாலும் கூட விலை மதிப்பற்ற எமது உயிரையே இழக்க நேரிடும். ஆனால் உலகில் காணப்படுகின்ற சகலவிதமான பாம்புகளும் விஷமுடையவை அல்ல. சில வகையான பாம்புகளே கொடிய விஷம் கொண்டவையாக காணப்படுகின்றன. உலகில் மிகவும் ஆபத்தான விலங்குகளில் முக்கியமான இடத்தில் பாம்பு காணப்படுகின்றது. கொடிய விஷமுள்ள பாம்பு ஒருவரை கடித்தால் அவர் சில நிமிடங்களுக்குள்ளேயே இறந்து போகக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. இதன் காரணமாகவே எம்மில் பலரும் பாம்பை கண்டவுடன் அலறி நடுநடுங்குகின்றோம். உலகில் காணப்படும் பாம்பினங்களில் எந்த பாம்பினுடைய விஷம் வேகமாக மனிதனை கொல்லும் என்பதை இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். உலகிலேயே மிகவும் கொடிய விஷமுள்ள பாம்பாக ராஜநாகம் கருதப்படுகின்றது. இந்த ராஜநாகம் ஆசியாவில் அதிக அளவில் இந்தியாவிலேயே காணப்படுகின்றது என ஆய்வுகள் கூறுகின்றன. அதுவும் குறிப்பாக கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மிக அதிகமாக காணப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. சாதாரணமாக ஒரு ராஜநாகம் மனிதனை கடிக்கும் போது 200 முதல் 500 மில்லிகிராம் விஷத்தை மனிதனின் உடம்பில் செலுத்துவதாக கூறப்படுகின்றது. அவ்வாறெனில் ஒரு மனிதனை பாம்பின் விஷம் எவ்வளவு வேகமாக பாதிக்கும், அது ஒருவரின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் எவ்வளவு விஷம் அவரது உடம்பில் சேருகின்றது என்பதை பொறுத்து மாறுபடுகின்றது. பெரும்பாலான சமயங்களில் ராஜநாகத்தால் கடிபட்ட நபர் 2 முதல் 5 மணி நேரம் உயிரோடு இருக்க வாய்ப்பிருக்கிறது. ராஜநாகத்தால் கடிபட்ட நபருக்கு ஆரம்பத்தில் மங்கலான பார்வை, உடல் முடக்கம், மயக்கம் போன்றவை ஏற்படுகின்றது. ஏனென்றால் ஏனைய பாம்புகளை விட ராஜநாகம் அதிக விஷத்தை உற்பத்தி செய்கின்றது. ராஜநாகத்தினுடைய 10ல் 1 பங்கு விஷம் கூட கடிபட்ட நபரின் உயிரையே பறித்துவிடும். பொதுவாக பாம்புகளுக்கு வலுவான தாடைகள் கிடையாது. அதனால் பாம்புகளினால் தங்களை தற்காத்துக் கொள்ளவோ இரையை பிடிக்கவோ முடியாது. இதன் காரணமாக இயற்கையாகவே பாம்புகளுக்கு விஷம் காணப்படுகிறது. இந்த விஷம் எவ்வளவு பெரிய உயிரினமாக இருந்தாலும் கொல்லக்கூடியது. பாம்பினுடைய விஷத்தில் பல வகையான என்சைம்ஸ்கள் மற்றும் புரதங்கள் நிரம்பியிருக்கின்றன. இது பாம்பு கடிபட்ட நபரின் நரம்பு மண்டலத்தை பாதித்து அவரது இதய துடிப்பை நிறுத்துகிறது. இதில் ஆச்சரியமான விடயம் என்னவெனில், ஒருவரின் மீது எவ்வளவு விஷத்தை செலுத்தலாம் என்பதை பாம்புகளினால் கட்டுப்படுத்த முடியும்.